உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது 2025 வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்துக்குண்டான ராசி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. அப்போ இந்த ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலையில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் 12வது ராசின்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு அதாவது இந்த மாதம் சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதான்றதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோங்க. பொதுவாக பார்த்தா அதாவதுன்றது தனுசு ராசி, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசி. இந்த ரெண்டு ராசிக்குமே அதிபதி யாருன்னு பார்த்தா குரு பகவான். நவகிரகத்திலேயே சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் தான் உங்கள் ராசிக்கே அதிபதியை நம்ம சொல்லலாம். சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி ஆடி பெருக்குன்னு சொல்லுவாங்க. ஆடி மாதம் 18ஆம் தேதின்னு சொல்லுவாங்க ஆடி பெருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது 8ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி, அண்ட் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வரலட்சுமி விரதம் நாள் சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்தது 9ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஆவினி அவிட்டம். அதுபோக 16ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கோகுல அஷ்டமி. இது போக பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது வாஸ்து நாள். இது போக அதாவதுன்றது அமாவாசை. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அதாவதுன்றது 27ஆம் தேதி நிறைஞ்ச அதாவதுன்றது பார்த்தா அதாவது 27ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான நாட்கள். இதில் வாஸ்து நாள் நம்ம யூஸ் பண்ணுறவங்க வாஸ்து நாள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே அமாவாசை கும்பிட்றவங்க அமாவாசை பயன்படுத்திக்கலாம். பௌர்ணமி கிரிவலம் போகிறவங்க போய்க்கலாம். அதே மாதிரி மற்ற நாள் சாமிக்கு உகந்த நாள் சாமி கும்பிட்றவங்க கண்டிப்பாக கும்பிட்டுக்கலாம். இது ஒரு அற்புதமான நாள். அதே மாதிரி மீன ராசிக்காரங்க நிறைய பேருடைய எதிர்பார்ப்பு என்ன தெரியுங்களா? நம்ம ராசிக்கு என்ன கோயில் போனால் நல்லாயிருக்கும், எந்த சாமியை நம்ம வழிமுறைப்பட்டால் நல்லாயிருக்கும், எந்த சாமியை வணங்குறது நமக்கு சிறப்பு அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி மீன ராசிக்காரங்க வந்து வணங்க வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சியை வணங்குறது ரொம்ப நல்லதுங்க. அதாவது மதுரை மீனாட்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும். மதுரைக்கு போயிட்டு வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு மாற்றங்கள் கண்டிப்பாக நீங்கள் கண்ணார பார்க்கலாம். இந்த ஆடி பெருக்கு முடிஞ்சால் ஒரு நாள் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக மீன ராசிக்காரங்களுக்கு ஏன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ மீன ராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தா ஏகப்பட்ட தொல்லைகள், அதாவது கிரிமினல் மாதிரி வைரஸ் மாதிரி சுற்றிட்டு இருக்குது. காரணம் என்னென்னா ஜென்ம சனி. அதாவது இந்த ஜென்மச்சனி அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு 2.5 வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விரையச்சனி நடந்தது. அதில் நிறைய விரயம் பண்ணியிருப்பாங்க. ஒரு மனிதனுக்கு வந்து பார்த்தா 3 ரவுண்டு ஏழரை சனி, மங்கு சனி, பொங்கு சனி, மாரக சனி. மங்குச்சனியாக இருந்தால் இப்போ ஜென்மச்சனி, ரெண்டாவது ரவுண்டாக இருந்தால் பொங்குச்சனியில் அதாவதுன்றதை வந்து பார்த்தா ஜென்மச்சனி, மூணாவது ரவுண்டாக இருந்தால் அதாவது மாரகச்சனியில் இப்போ ஜென்மச்சனி. இப்போ இந்த ஜென்மச்சனி என்ன பண்ணுவார், ஏதாவது ஒரு வகையில் நம்மளை வச்சு செஞ்சுக்கிட்டு தான் இருந்திருப்பார். இந்த 5 மாதமாக கிட்டத்தட்ட மார்ச் 29 ஜூலை 13 தேதி வரைக்குமே நிறைய குழப்பங்கள் கொடுத்துருப்பார். இதில் நிறைய ஃபஸ்ட்டு கொடுத்த விஷயம் என்னென்னா உடல் உபாதை. இதில் நிறைய குறிப்பாக மீனராசியில் பிறந்த பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாதவிடாய் பிரச்சனை, ரெண்டாவது வெள்ளப்படுறது, பீரியடு பிரச்சனை, அதாவது மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த மாதிரி உடல் உபாதைகள், மென்சஸ் நேரம் தொந்தரவு, சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எல்லாமே இதுக்கு மேலே கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லா இருக்கும். காரணம் என்னென்னா இப்போ சனி பகவான் வந்து இப்போ வக்கரத்துக்கு வந்துட்டார். அப்போ வக்கரத்துக்கு வந்துட்டாருன்னா கும்பராசிக்கு போயிட்டாரா? இல்லை. அப்போ வந்து கும்பராசியிலேயே வக்கரம் அடைஞ்சு கும்பராசியிலே வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை 13ஆம் தேதியில் இருந்து நவம்பர் 28 வரைக்கும் மேக்சிமம் இந்த உடல் உபாதைகள் சரியாகும், நல்லாயிருக்கும். உடல் உபாதைகள் குறையும். தொழில் ரீதியாக மாற்றங்கள் பார்க்கலாம். டெம்பரவரியாக வேலை செய்கிறீங்களா, பர்மனண்ட் ஆகும். வெளிநாடுக்கெல்லாம் இதுக்கு முன்னாடி முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்களா, கை கொடுக்கலையா, இப்போ நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். இது போக சுய தொழில் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, கேட்டிருப்பீங்க. ஆனால் ஏழரை சனியில் குறிப்பாக அது ஜென்மச்சனி இருக்கிறதுனால வேண்டாம்னு சொல்லியிருப்பாங்க. இந்த டைமில் செஞ்சுக்கோங்க. ஏன்னா இது ஒரு இடவேலை கேப்பு மாதிரி. அதாவது சனி வக்கரம், வக்கரம்னா என்ன, இயல்புக்கு மாறாக வேலை செய்கிறது. அப்போ இயல்புக்கு மாறாக வேலை செய்கிறதுனா அப்போ பின்னாடி வராரு. அப்போ இந்த 4.5 மாதம் உங்களுக்கு நல்லதை மட்டும்தான் கொடுப்பார். உங்களுக்கு மட்டுமா? இல்லை. மேசராசிக்கு விரைச்சனி அவங்களுக்கு நல்லது கொடுக்குறாரு. மிதுன ராசிக்கு ஜீவன சனி அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தார், இப்போ நல்லது கொடுப்பார். அதே மாதிரி சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி கெட்டதை கொடுத்தார், இப்போ நல்லது கொடுப்பார். கன்னி ராசிக்காரங்களுக்கு கண்டக சனி நிறைய கண்டங்கள் கொடுத்துருப்பார், கஷ்டங்கள் கொடுத்துருப்பார், இப்போ அவங்களுக்கு நல்லா இருக்கும்.
தனுசு ராசி அர்த்தாஷ்டம சனி, அவங்களுக்கு வந்து நிறைய அவஸ்தைப்பட்டிருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் இதுக்கு மேலே நல்லாயிருக்கும். அதே மாதிரி கும்பராசி பாதசனி, இப்போ அவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். மீனராசி ஜென்மச்சனி, ஜென்மச்சனியில் வந்து பார்த்தா அதாவது வீடு உள்ள காசு இருந்த காலம் போய் வீட்டில் 4 காசு எங்கே இருக்குமோ அப்படின்னு தொலாவர காலத்துக்கு வந்திருப்பாங்க. அப்போ இதுக்கு மேலே வீட்டில் 4 காசு சேரும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்தை நம்பியிருக்கீங்களா, விவசாயம் நல்லாயிருக்கும். பட்டம் பார்த்து பயிர் பண்ணுன்னு சொல்லுவாங்க. அது 3 மாதம் 6 மாதம் பயிருக்கே நம்ம பட்டம் பார்த்து பயிரம் பண்ணும்போது நம்மளோட வாழ்க்கைக்கு என்னென்ன பார்க்கணும், முதல்ல நம்ம ஜாதகத்தை பார்க்கணும். அப்படி பார்த்தா ஒரு ஜாதகத்தில் முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் 3 விஷயம். அதாவது ராசி மீன ராசி ஒன்று தான், அது எல்லாருக்குமே 10 கோடி 12 கோடி 15 கோடி பேர் இருக்கிறாங்க மீன ராசிக்காரங்க. அப்படி பார்த்தா எல்லாருக்குமே நம்ம ஒரே மாதிரி நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது, நல்லா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அப்போ மீன ராசிக்காரங்களுக்கு ராசி ஒன்று தான், நட்சத்திரம் 3 பேர் வெவ்வேறு இல்லைங்களா? அப்படி பார்த்தா குரு நட்சத்திரம் கொடுத்துருக்கிறார், பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் கொடுத்துருக்கிறார். தான் சொந்த ராசிக்கு ஒரே பாதம் தான் கொடுத்துருக்கிறார். பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம். அப்போ பூரட்டாதி நட்சத்திரத்தை 4ஆம் பாதத்துக்கு அதிபதியும் குரு தான், ராசிக்கு அதிபதியும் குரு தான். அதே மாதிரி பார்த்தா சனி, அப்படி பார்த்தா சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரம் 4 பாதங்கள் கொடுத்துருக்கிறார். அடுத்தது புதன் ரேவதி நட்சத்திரம் 4 பாதங்கள் கொடுத்துருக்கிறார். அப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி எப்படி இருக்கிறார் முதல்ல அது பாருங்கள். நட்சத்திரத்துக்கு அதிபதி நல்லா இருக்கிறாரா? உங்கள் ராசிக்கு அதிபதி குரு நல்ல நிலைமையில் இருக்கிறாரா? உங்கள் லக்னத்துக்கு அதிபதி நல்லா இருக்கிறாரா? முதல்ல இது நீங்கள் கவனிக்கணும், பார்க்கணும். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா திசா புத்தி அந்தரம் நல்லா இருக்கான்னு முதல்ல அது பார்க்கணும். அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா அதாவது வந்து 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துக்கு 5 7 9. அது நீங்கள் இந்த வலதுபுறமாக பார்த்தாலும் 5 7 9 கரெக்டாக வரும், இடதுபுறமாக பார்த்தாலும் 5 7 9 கரெக்டாக வரும். அந்த 3 இடத்துக்கு அதிபதி யார் அப்படி பார்த்தா 5ஆம் இடத்துக்கு அதிபதி சந்திரன், அப்படி பார்த்தா உங்கள் ராசிக்கு அதிபதி குரு தான். அடுத்தது 7ஆம் இடம், 7ஆம் இடம் சொல்கிறது வந்து புதன். அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய். இந்த 3 கிரகங்கள் நல்லா இருக்கிறாரா அது முதல்ல நீங்கள் பாருங்கள், சரிங்களா? இவங்கள 3 பேரும் உங்களுக்கு நல்லா இருந்து திசா புத்தி நல்லா இருந்து நான் சொல்கிற மாதிரி உங்கள் நட்சத்திரத்துக்கு ராசிக்கு லக்னத்துக்கு அதிபதி நல்லா இருந்துட்டார் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு இந்த சனி பகவான் வக்கரத்துக்கு போன காலம் உங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். கிட்டத்தட்ட நவம்பர் 28 வரைக்குமே நல்லாயிருக்கும், சரிங்களா? அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி குரு வந்து இப்போ 4ஆம் இடத்துல இருக்கிறார், சுகஸ்தானத்தில் இருக்கிறார். நிலம், பூமி, வீடு, சொத்து, சுகஸ்தானம், இது எல்லாத்துக்கும் அதிபதி யாருன்னா உங்களுக்கு வந்து குரு தான். அதாவதுன்றது உங்களுக்கு வந்து 4ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறார். இதுக்கு 4ஆம் இடம் சுகஸ்தானம். அந்த சுகஸ்தானத்துக்கு அதிபதி புதன். ஆனால் புதன் வீட்டில் போய் இப்போ குரு உட்காந்துருக்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குரு பகவான் வந்து இப்போ உங்களுக்கு நல்ல பார்வை தான் பார்க்குறாரு. எப்படி பார்த்தாலுமே திருமணம் வரணும். ஏன்னா இப்போ 4ஆம் இடத்துல போய் சுகஸ்தானத்தில் குரு உட்காந்துருக்கிறாருன்னா திருமண மாங்கல்ய யோகமெல்லாம் நல்லாயிருக்கும். வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களா இருந்தாங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தில், அதாவது எப்படி சொல்கிறது, தோஷங்கள் இல்லாத நாகதோஷம், செவ்வாய் தோஷம், தார தோஷம் இதெல்லாம் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சீக்கிரம் கல்யாணம் ஆகிடும். தோஷம் இருந்தால் என்ன பண்ணுவார்? கொஞ்சம் தாமதப்படுத்துவார், ஆனால் கொடுத்துருவார் இல்லைங்களா? அதனால் 4ஆம் இடம் சுகஸ்தானத்தில் குரு உட்காந்துருக்கிறாரு. அதனால் இந்த இடம், சொத்து, வீடு, இடம் பிரச்சனை இதெல்லாம் இருந்தாலும் கண்டிப்பாக கொஞ்சம் சரியாயிடும். இதெல்லாம் எப்போ 2026 6வது மாதம் 3ஆம் தேதிக்குள்ளார சொத்து பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, இடம் பிரச்சனை இதெல்லாம் சரியாகும். ஒரு சிலருக்கு உடனே ஆகும், ஒரு சிலருக்கு லேட்டாகும். சரிங்களா? ஏன்னா சுகஸ்தானத்தில் குரு உட்காந்துருக்கிறாரு. ஆனால் நான் சொன்ன மாதிரி சொத்து பிரச்சனை சரியாகும் ஒன்று. அடுத்தது செவ்வாய் 7ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. செவ்வாய் 7ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு அப்படின்னா பொதுவாக செவ்வாய் பகவான் வந்து மங்களக்காரகன் தான் செவ்வாய். உங்களுக்கு வந்து செவ்வாய் எங்கே உட்காந்துருக்கிறாரு? 7ஆம் இடம் கலஸ்தரஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். அப்போ உங்கள் நேரம் உங்களுக்கு விட உங்கள் கூட பிறந்த உறவுகள், அதாவது அண்ணன் தம்பியோ அக்கா தங்கச்சியோ இவங்களுக்கெல்லாம் வரன் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த மாதம் கண்டிப்பாக ஒரு ரிசல்ட்டை நீங்கள் பார்க்கலாம், ஒரு வாய்ப்பு உண்டு. அவங்க ஜாதகமும் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா இந்த மாதம் ஒரு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா சுக்கிரன் 4ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். சுக்கிரன் அப்படின்னா மனைவி. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் 4ஆம் இடத்துல உட்காந்துருக்கும்போது பொதுவாக சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருந்தால் வண்டி வாகனம் வாங்குகிற யோகம் பிரகாசமாக இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மீன ராசிக்காரங்களுக்கெல்லாம் வண்டி வாங்கணும், கார் வாங்கணும், மாற்றணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த அதாவதுன்றது ஆகஸ்ட் 21க்குள்ளார வாங்குகிற வாய்ப்பு நிறைய இருக்குது. எப்பயுமே அதாவது 4ல் சுக்கிரன் இருந்தால் வண்டி வாகன யோகம் அதிகமாக இருக்கும். வாங்கலாம், மாற்றலாம், புதுப்பிக்கலாம். இதுக்கெல்லாம் இந்த யோகமான நேரம் இந்த ஆகஸ்ட் 21 தேதி வரைக்கும். சரிங்களா? மனைவிக்கு மாற்றங்கள் கொடுப்பார், உடல் உபாதைகள் இருந்து சரி பண்ணுவார். இதிலிருந்து வெளியில் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஒன்றாச்சுங்களா? அது போக பார்த்தா உங்களுக்கு புதன் 5ஆம் இடத்துலையும் இன்றைக்கி சூரியன் 5ஆம் இடத்துல இருக்கிறார். புதன் 5ஆம் இடத்துல புத்திரஸ்தானத்தில் உட்காந்து நல்லதை தான் பார்க்குறாரு. ஆனால் அவர் வந்து இப்போ வக்கரத்தில் இருக்கிறார். அதனால் பார்த்தா இந்த ஆகஸ்ட் மாதம் இன்றைக்கி 11 தேதி வரைக்குமே குழந்தைக்கு கண்டிப்பாக கொடுக்குறவங்க சிலருக்கு தாமதப்படுத்துவான். 11 தேதிக்கு மேலே புத்திர பாக்கியத்துக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவான். புத்திர பாக்கியம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் 5ஆம் இடத்துல இருக்கிறார் பார்த்தீங்களா? 17 தேதி வரைக்கும் சூரியன் வந்து அவர் 5ஆம் இடத்துல கடகராசியில் தான் இருப்பார். புதன் ஆதித்ய யோகம் பெற்று உட்காந்துருக்கிறார். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புத்திர பாக்கியம் எதிர்பார்க்குறவங்களுக்கு 17ஆம் தேதி வரைக்கும் நல்லா இருக்குது. அதே மாதிரி வந்து 17ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் இடத்துக்கு போயிட்டார் அப்படின்னா சம்பளம் வாங்குறவங்களுக்கு நல்ல பலனை கொடுப்பார். காரணம் என்னென்னா புதன் பகவான் கூட சூரிய பகவான் இணைஞ்சிருக்கிற காலம் 17 தேதி வரைக்கும் புத்திர பாக்கியத்துக்கு நல்லா இருக்குது. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா அதாவதுன்றது தன் சொந்த வீட்டுக்கு போகிறார். சொந்த வீட்டுக்கு போயிட்டாருன்னா அதாவதுன்றது இந்த ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட செப்டம்பர் 14, 15 தேதி வரைக்கும் அவர் தன் சொந்த வீட்டில் சூரியன் உட்காரும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னா இன்றைக்கி 6ஆம் இடம் இல்லையா? 6ஆம் இடம்னா சம்பளம் வாங்குறவங்களுக்கு. இப்போ நான் ஒரு இடத்துல கம்பெனியில் வேலை செய்கிறேன், நான் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறேன் அப்படி பார்த்தா என்னால் அவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
அப்போ நாம் நினைப்போம், நம்மளால அவங்க நல்லா இருக்கிறாங்க, நாம் 4 காசு சம்பாரிச்சு அவங்களுக்கு கொடுக்குறோம், ஆனால் அவங்க வாழ்ந்துட்டாங்க வளர்ந்துட்டாங்க, நம்மளால் ஒன்றும் வாழ முடியலையே, வளர முடியலையே, அந்த கேள்வி உங்களுக்குள்ளார இருந்துக்கிட்டே இருக்கும். நிச்சயம் 17 தேதிக்கு மேலே உங்களுக்கு சம்பள உயர்வு, ப்ரமோஷன், கைத்தட்டல், பாராட்டுகள், அலுவலகத்தில் நல்ல பேர். ரெண்டாவது இந்த அலுவலக பிரச்சனை, ரெண்டாவது பார்த்தா இந்த பத்திரப்பதிவு, அதே மாதிரி பார்த்தா இன்றைக்கி பேங்கு பிரச்சனை, இந்த மாதிரியெல்லாம் பார்த்தா டாக்குமெண்ட் பிரச்சனை, இது எல்லாமே உங்களுக்கு ஒரு 11 தேதிக்கு மேலே கண்டிப்பாக உங்களுக்கு சில விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும். பெண்டிங்கில் இருக்கிற காரியம் கண்டிப்பாக நடக்கும். நான் சீட்டு போட்டிருக்கிறேங்க, பணம் கிடைக்கல வருமா? 10 ரூபா நான் கொடுத்தேன் அது கிடைக்கல வருமா? 10 ரூபா கடன் கேட்டிருக்கிறேன் கிடைக்கல எனக்கு கிடைக்குமா? இது போக பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு பூர்வீக சொத்து இல்லை, என் அப்பா அம்மா சொத்து இல்லை, நான் வாங்கின சொத்து இதில் வெள்ளைங்க இருக்குது, இதெல்லாம் மாறுமான்னு பார்த்தா கண்டிப்பாக மாறும், மாறாதெல்லாம் போகாது. 11 தேதிக்கு மேலே ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி நடக்கும். அதுக்கெல்லாம் காரணம் முதல்ல நம்ம ஜாதகம் நல்லா இருக்கணும். அது முதல்ல ஒரு தடவை பார்த்துக்கிடுங்க. பொதுவாகவே பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ ஜென்மத்தில் சனி இருக்கிறதுனால கஷ்டத்தை கொடுத்தாலும் வக்கர அடைஞ்ச காலம் உங்களுக்கு நல்லா இருக்குது. அடுத்தது 4ல் சுக்கிரன் இருக்கிறதுனால வண்டி வாகன யோகம் வாங்குற யோகம், மாத்திரை யோகம் பிரகாசமாக இருக்குது. இது போக பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி மதுரை மீனாட்சி அம்மனை வழிபடுறது நிச்சயமாக உங்களுக்கு நல்லது. சரிங்களா? ஆனால் உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி சந்திரன் திசையோ புதன் திசையோ அல்லது செவ்வாய் திசையோ இது நடந்துக்கிட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். சரிங்களா? அதனால் புதன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வக்கர நிவர்த்தி அடைஞ்சி அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் நான் சொன்ன மாதிரி மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அதே இந்த ஆடி பெருக்கு, ஆடி அதாவது மாதம் பார்த்தீங்கன்னா 18க்கு, அதாவது இந்த ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி வருது இல்லைங்களா, ஒரு அதாவது போய் ஒரு கங்கைக்கு போய் அருகம்பில்லு வச்சு, அதாவது 1 ரூபாய் காணிக்கை வச்சு தலைமுழுகிட்டு வாங்க. நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுடைய பாவதாபங்கள் எல்லாம் விலகும், ஓரளவுக்கு உங்களோட வளர்ச்சிகள் நல்லாவே இருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது வந்து பார்த்தோன்னா இது போல் ஒரு காணொளிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது போல் காணொலிகள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறோம்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நீங்கள் சொல்ல வர்றது கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.